பெங்களூரில் ஏடிஎம் வாகனத்தில் இருந்து ரூபாய் 7 கோடி வங்கி பணம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தில் சித்தூரில் காலி பணப்பெட்டிகள் தற்போது பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. ஆந்திர மாநிலம் சித்தூரில் சாலையோரம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது காலி பணப்பெட்டிகள். தற்போது மோப்பநாய் கொண்டு சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த காட்சியையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் வழங்கிட கேட்கலாம். பாரதிராஜா, வணக்கம். தற்போது இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறை என்ன விளக்கம் அளித்திருக்கிறது?
பெங்களூர்ல நடந்த 7 கோடியே 11 லட்சம் ரூபாய் வங்கி கொள்ளை வழக்குல தற்போது 5 கோடியே 30 லட்சம் ரூபாய் ஏற்கனவே மீட்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகிருக்கு. 2 பேர், அதாவது ஒரு காவல்துறை சென்னப்ப நாயக் காவல்துறையைச் சேர்ந்த ஒரு நபர், அதே போல ஜேவியர் முன்னாள் சிஎம்எஸ் ஊழியர், 2 பேர் சந்தேகத்தின் அடிப்படையில கைது செய்யப்பட்டு விசாரணை செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலையில காலி பணப்பெட்டிகள் சித்தூர் மாவட்டத்துல மீட்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே அந்த கொள்ளைக்கு பயன்படுத்தப்பட்ட காரும் சித்தூர் மாவட்டம் தான் மீட்கப்பட்டது. இந்த நிலையில அந்த பணம் எடுத்து சென்ற பெட்டிகள் தற்போது காலியாக மீட்கப்பட்டிருக்கின்றன. அதன் பூட்டுகள் திறக்கப்படாத நிலையில பக்கவாட்டு பகுதியை நெளித்து அதில் அந்த பெட்டியின் உள்ளே இருந்த பணத்தை கொள்ளையர்கள் எடுத்திருக்கிறார்கள். மேலும் 1 கோடியே 81 லட்சம் ரூபாய் இன்னும் மீட்கப்பட வேண்டியிருக்கிறது. அவர்கள் அந்த பணத்துடன் சென்னை தப்பிச் சென்றிருப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. அதன்படி தனிப்படை போலீசார் தற்போது சென்னையிலும் தீவிர வேட்டையில ஈடுபட்டு வராங்க கொள்ளையர்களை பிடிக்க. இதனிடையே அந்த காலி பணப்பெட்டியை மோப்பநாய் உதவியுடன் அந்த கொள்ளையர்கள் வீசிவிட்டு எந்த பகுதியாக சென்றார்கள் அப்படின்றத தற்போது சித்தூர் போலீசாரோட இணைந்து பெங்களூரு தனிப்படை போலீசார் மேற்கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த பகுதியில இரவுல முழுவதும் ஒவ்வொரு வீட்டின் சிசிடிவி காட்சி, அதே போல பொது இடங்களில் உள்ள சிசிடிவி காட்சிகளை கொள்ளையர்கள் எந்த பகுதியில சென்றாங்க அப்படின்றத போலீசார் ஆய்வு செஞ்சு வராங்க. அதன் அடிப்படையில குற்றவாளிகளை நெருங்கி விட்டோம் என போலீசார் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு.
தகவல்களுக்கு நன்றி பாரதிராஜா.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code.